விஜயும் காவேரியோட பேர் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கோ இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. விஜய் வந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சாரதா, காவேரி எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல குமரன் அவங்க அம்மா சாந்தி வந்து வீட்டுக்கு போறாங்க. சாரதா வந்து இவங்க வாசல்ல நிக்கிறத பார்த்துட்டு, மதினி வாங்க உள்ள, ஏன் வெளியே நின்னுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சாந்தி வந்து உள்ள போனதுக்கு அப்புறம், என்ன சாரதா வீட்டுல வந்து என்னென்னமோ நடக்க மாட்டேங்குது, நான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு சாரதா இருந்துகிட்டு, அப்படி என்ன மதினி வீட்டுல நடந்திருக்கு? அம்மா வந்து எனக்கு அப்பப்ப ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆமா காவேரி வந்து மாசமா இருக்கிறாளாமே, நான் அவளை பார்த்துட்டு போலான்றதுக்காக தான் வீட்டுக்கு வந்தேன். சாந்தி வந்து விஜயை பார்த்துட்டு, என்னப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. விஜய் இருந்துகிட்டு, ஆ நல்லா இருக்காமா, நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. சாந்தி வந்து கங்காவை பார்த்துட்டு, என்னம்மா என்னோட பேரெல்லாம் எப்படி இருக்கிறான், நல்லா இருக்கானா? நான் வந்து உன்னை எத்தனை நாள் நம்ம வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தேன், இப்ப பாரு ரெண்டு பேருமே ஒரே வீட்டுல மாசமா இருக்கீங்க, இந்த மாதிரி டைம்ல ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்கக்கூடாது. அந்த டைம்ல சாரதா இருந்துகிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மதினி, அதெல்லாம் அந்த காலம், இப்ப இருக்கிறது எல்லாமே அப்படிதான் மதினி இருக்காங்க. இவ்வளவு நாள் காவேரி மாசமா இருக்கிறது யாருக்கும் தெரியாம தான் இருந்துச்சு, ஆனா ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தானே இருந்தாங்க. காவேரி வந்து விஜய தனியா கூப்பிட்டு, ஏங்க நான் உங்ககிட்ட ஏற்கனவே பேசணும்னு நினைச்சேன், நான் ஆரம்பத்துல இந்த வீட்டுக்கு வரும்போதே நான் சொன்னேன், வாங்க நம்ம ரெண்டு பேரும் தனி குடித்தனமே போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன், ஆனா நீங்க வந்து கேட்கவே இல்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி, நான் வந்தப்பயே நான் உன்னை கூட்டிட்டு போயிருந்தேன் அப்படின்னா அத்தை வந்து என் மேல கோவமா இருப்பாங்க, அதுவும் இல்லாம என்னை வந்து தப்பா நினைப்பாங்கல்ல, அதனாலதான் நான் இத்தனை நாளா இங்கேயே இருந்தேன். இப்போதான் நம்மளோட கடமை எல்லாமே முடிஞ்சிருச்சுல்ல, நம்ம அத்தையோடைய பத்திரத்தையும் எப்படியா வாங்கி கொடுத்துட்டோம் அந்த பசுபதி கிட்ட இருந்து, இதுக்கு மேல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம வேணா நம்ம வீட்டுக்கே போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. காவேரி வந்து மனசுக்குள்ளேயே விஜய் சொல்றதுமே கரெக்டு தான், ஏன்னா அக்கா வந்து நம்ம மேல அடிக்கடி கோவப்படுறதுக்கு நம்ம நம்ம வீட்டுக்கே போலான்னு தான் நானும் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. என்ன காவேரி நான் மட்டும் பேசிட்டு இருக்கேன், நீ ஏதோ யோசனையிலேயே இருப்ப போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காவேரி இருந்துட்டு, நீங்க சொல்ற முடிவும் கரெக்டு தாங்க, அன்னைக்கே பாட்டி வந்து நம்ம வீட்டுல வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்கல்ல, அன்னைக்கே போயிருந்துருக்கலாமோன்னு தோணுச்சு, இப்ப கூட ஒன்றும் இல்லைங்க, நம்ம ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. நான் போயிட்டு அம்மா கிட்ட பேசிட்டு உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட போறாங்க. காவேரி இருந்துட்டு, அம்மா நானும் விஜயும் ஒரு புதுசா முடிவு பண்ணிருக்கோமா, நாங்க எங்க வீட்டுக்கே போலான்னு முடிவு பண்ணிட்டோம், அதான் எங்களோட வந்த வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சுல, இதுக்கு மேல இங்க என்னம்மா வேலை? என்னடி வளைகாப்பு பண்ற நேரத்துல நீ உங்க வீட்டுக்கு போறேன்னு சொல்ற, நீ அங்க போனாலும் வளைகாப்பு பண்ணி இங்க தானே கூட்டிட்டு வரணும், அதனால அங்கேயும் இங்கேயும் இல்லாம இங்கேயே ஒழுங்கா ஒரு இடத்துல இரு. சாந்தி இருந்துகிட்டு, என்ன சாரதா காவேரிக்கு வளைகாப்பு வைக்கிற மாதிரி நீ என்னமோ பேசிக்கிட்டு இருக்க, முதல்ல கங்கா இருக்கால அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு சாரதா இருந்துகிட்டு, மதினி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, முதல் வாரிசு சுமக்கிறதே காவேரி தான், அவளுக்கு வளைகாப்பு பண்ணிட்டு தான் கங்காவுக்கு பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கங்கா இது கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. காவேரி வந்து கங்காவை பார்த்த உடனே அக்கா வந்து அம்மா பேசுறதுனால ரொம்பவே கோவப்படுறாங்கன்னு தான் நினைக்கிறேன். அம்மா எனக்கு வளைகாப்பெல்லாம் இப்ப வேண்டாமா, நீ ஃபர்ஸ்ட் அக்காவுக்கு வளைகாப்பு முடி, அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் எனக்கு பாத்துக்கலாம், நாங்க அப்ப வரோம், அது வரைக்கும் நாங்க எங்க வீட்லயே இருக்கிறோம். பாட்டி இருந்துகிட்டு ஏன் சாந்தி, அதான் சாரதா சொல்றதும் கரெக்டு தான், நீ என்னமோ உன்னோட மருமகளுக்கு முதல்ல வைக்கணுங்கிற மாதிரி நீ என்னமோ பேசிக்கிட்டு இருக்க, எது நியாயமோ அதுதானே பண்ணணும், காவேரி தானே முதல்ல மாசமா இருந்தா அவளுக்கு தானே ஃபர்ஸ்ட் நம்ம வளைகாப்பு வைக்கணும். கங்கா வந்து குமரன் கிட்ட போயிட்டு, ஏங்க நான் இப்பயிலேருந்து ஒரு முடிவு பண்ணிட்டேங்க, இதுக்கு மேல நான் இங்க இருக்க போறதில்ல. ஏன்னா அம்மா வந்து காவேரி இந்த வீட்டுல இருக்கிறதுனால சும்மா எப்ப பார்த்தாலும் காவேரியும் விஜயும் தூக்கி வச்சுட்டு பேசுறாங்க, எனக்கு அது சுத்தமாவே பிடிக்கலங்க. அத்தை ஆரம்பத்திலேயே சொன்னுச்சு வாங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்லயே இருங்கன்னு சொல்லிட்டு, நான் தான் சரி உங்களுக்கு வேலை எங்கேங்கிறதுக்காக சரி அங்க போனா நம்ம என்ன பண்றது அப்படின்றதெல்லாம் யோசிச்சு தான் நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். குமரன் இருந்துட்டு, ஏங்கங்கா நீ யோசிக்கிற மாதிரி நம்ம ரெண்டு பேரும் அங்க போயிட்டோம் அப்படின்னா இங்க கடையை யாரு பாத்துக்கிறது, நீ அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா? ஏங்கங்கா நம்ம இங்க இருந்து கிளம்பிட்டோம்னா அப்புறம் அத்தையும் பாட்டியும் இங்க தனியா தானே இருப்பாங்க, நம்ம ரெண்டு பேரும் இங்க இருந்தா கூட அவங்களை பாத்துக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கங்கா இருந்துகிட்டு, ஏன் அதான் காவேரியும் விஜயும் வந்து ஒரு வாரமா இங்க தானே இருக்காங்க, அதனால அவங்க இங்க இருக்கிற வரைக்கும் அவங்க பாத்துப்பாங்கங்க, அவங்க போனதுக்கு அப்புறம் வேணா நம்ம இங்க வரலாம், அவ இங்க இருக்கிறது எனக்கு சுத்தமாவே பிடிக்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு குமரன் இருந்துகிட்டு, ஏன் கங்கா நீ காவேரியை பத்தி இப்படி எல்லாம் பேசுற, உங்க அப்பா இந்த வீட்டுல இல்லாததுக்கு அந்த குறையெல்லாமே அந்த காவேரி தான் வந்து எல்லாமே நிறைவேற்றி வச்சா, நீ அதை கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்திருந்த அப்படின்னா நீ இப்படிலாம் நினைச்சு பார்த்திருக்க மாட்டே. சாந்தி வந்து காவேரி கிட்ட, ஏன் காவேரி நீ ஆரம்பத்துல இருந்து மாசமா இருக்கும்போது ஏன் அம்மா கிட்ட கூட சொல்லாம இவ்வளோ நாளா இருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு சாரதா இருந்துகிட்டு, மதினி திருப்பியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காதீங்க, அவ சொல்லாம விட்டது அவ தப்பு தான், இருந்தாலும் சூழ்நிலை அதனால அவ சொல்லவே இல்லை, சரி இப்ப என்ன நடக்குதோ அதை பார்ப்போம், அதை விட்டுட்டு தேவையில்லாம முதல்ல இருந்து ஏதாவது பிரச்சனையை ஆரம்பிக்காதீங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. காவேரி வந்து உள்ள பேக் எடுத்துட்டு விஜயும் காவேரியும் அங்க இருந்து கிளம்புறாங்க. அம்மா நான் இனிமே எங்க வீட்டுக்கே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்ததும் சாரதாவுக்கும் குமரனுக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. குமரன் இருந்துட்டு, ஏன் காவேரி நீ இங்க இருந்து போற, உனக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ இங்கேயே இருக்கலாம்ல, அது வரைக்கும் நாங்களே பார்த்துப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. குமரன் வந்து கங்கா கிட்ட, ஏங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, அவ அவ வீட்டுக்கு போறான்னா அது அவங்களோட இஷ்டம், அதுவும் இல்லாம எதுக்கு தேவையில்லாம நீங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. காவேரியும் விஜயும் தாத்தா வீட்டுக்கு ரீச் ஆயிடுறாங்க. பாட்டி வந்து காவேரி வரதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வெளியில போயிட்டு, காவேரி நான் பேசினதுனால நீ நம்ம வீட்டுக்கே வராம விட்டுருவியோ அப்படின்ற மாதிரி நான் ரொம்பவே ஃபீல் பண்ணேன், நல்ல வேளை நீ மனசு மாதிரி நம்ம வீட்டுக்கே வந்தல்ல, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
தாத்தா வந்து விஜய் கிட்ட, ஏன்பா விஜய், நீ இப்போதான் நம்ம வீட்டுக்கு வரணும்னு உனக்கு தோணுச்சா? இத்தனை நாளாக நீ இல்லாமல் எங்களுக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கலப்பா. நல்ல வேளை நீயே இங்கே வந்துட்ட. அன்பரசு வந்து மனசுக்குள்ளேயே, இவங்க ரெண்டு பேரும் வரமாட்டாங்கன்னு நினச்சேன், இப்போ இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கே வந்துட்டாங்களா, இதுக்கு மேலே நம்மள இங்கே இருக்க ஒரு நிமிஷம் கூட விடவே மாட்டாங்க, நம்மளே இங்கேருந்து கிளம்பிட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. தாத்தா வந்து பாட்டி கிட்ட, ஏன் கல்யாணி போயிட்டு ஆர்த்தி எடுத்துருவா, காவேரி வந்து மாசமா இருக்கால, மாசமானதுலேருந்து இன்னைக்கு தான் முதல் தடவை நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, அதனால ஆர்த்தி எடுத்துட்டு தான் உள்ள போகணும் அப்படின்னு சொன்னதுனால கல்யாணி போயிட்டு எடுத்துட்டு வராங்க. பாட்டி வந்து விஜய்க்கும் காவேரிக்கும் ஆர்த்தி எடுத்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அன்பரசு வந்து உள்ள போயிட்டு பசுபதிக்கு கால் பண்ணிட்டு, ஆமா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இந்த விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்து வைக்க கூடாதுன்ற மாதிரி தான் நினைச்சீங்க, இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நம்ம வீட்டுக்கே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னதும் பசுபதி இதை கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. இத்தனை நாளா என்ன நடந்தது தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லா உண்மையும் சொல்றாங்க. நீ வேணா பாரு, இன்னும் கொஞ்ச நாளையில இந்த விஜயும் காவேரியும் நான் என்ன பண்றேன்னு மட்டும் என்னையே இப்படி பண்ணிட்டாங்கல்ல, இதுக்கு மேல அவங்களெல்லாம் நான் சும்மாவே விடக்கூடாது. ராகினி வந்து பசுபதி கிட்ட, அப்பா என்னங்கப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு பசுபதி இருந்துகிட்டு, அந்த விஜயும் காவேரியும் எப்பயும் போலயே உங்க வீட்டுக்கே வந்துட்டாங்களாமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டு ராகினி வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. விஜயும் காவேரியும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க ரூமுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் காவேரி இருந்துகிட்டு, ஏங்க நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீட்டுல இருக்காங்க, எனக்கு இப்பதாங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. காவேரி இருந்துகிட்டு, ஏங்க இதுக்கு முன்னாடி வெண்ணிலா அந்த வீட்டுல இருந்தா, அதுவும் இல்லாம நம்ம ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம், இப்பதான் அந்த சண்டையெல்லாம் தீர்த்து நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி, இதுக்கு மேல நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, லைஃப் லாங்கா நம்ம இந்த வீட்டில தான் இருக்க போறோம், இனி யாராலையும் நம்மளை வந்து பிரிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பசுபதி வந்து விஜயையும் காவேரியும் என்ன பண்ண போறாங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.